பயன்பாட்டால் ஏற்படும் அவலங்களையும் அதிலிருந்து மீள்வதற்கான வழிமுறைகளையும் இலகுவான தமிழில் ஒவ்வொரு தலைப்பின் கீழும் ஆராய்ந்து Vidiyal என்னும் சிந்தனைகளை தூண்டும் நூலினை படைத்திருக்கும் அருட்கலாநிதி வின்சென்ட் பற்றிக் அடிகளாரின் முயற்சிக்கு எனது பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஏனைய படைப்புகளும் இதைவிட இதற்கு முதல் பல 20க்கும் மேற்பட்ட நூல்களை ஐயா எழுதியிருக்கின்றார்கள். அது நான் நினைக்கிறேன் இப்படி சூட்டெல்லாம் இருக்காது. அப்படி இருந்ததோ இல்லை. ஏனென்றால் இப்போ வருகின்ற இந்த திட்டத்துக்கு இந்த புத்தகம் தான் சரி வரும். சமூகத்தை நல்வழிப்படுத்தும் ஆக்கபூர்வமான கருத்துக்களை கொண்டவை இந்த நூல்கள். அவரது தன்னம்பிக்கையுடனான முயற்சிக்கு என்றும் எமது ஆதரவு பக்கபலமாக இருக்கும். அரசு, யாழ்ப்பாண அரசு, யாழ்ப்பாண அரசு இல்லை, யாழ்ப்பாண அரசினுடைய யாழ்ப்பாண பிரதேசத்தை ஆளுகின்ற ஆளுநருடைய வாழ்த்து செய்தி தான் இது. அவரது அர்ப்பணிப்பு மிக்க சேவைக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கனம் நாகலிங்கம் வேதநாயகன், ஆளுநர், வடக்கு மாகாணம். அது ஒரு அங்கீகாரம், அது ஒரு அங்கீகாரம். அதாவது அரசு செய்ய வேண்டிய வேலையை எங்களுடைய தேவாலய குரு அவர்கள் செய்கின்றார்கள். அரசினுடைய ஒத்துழைப்போடு உங்களை நான் பாராட்ட என்னால் முடியாது. இறைவன் உங்களுக்கு இன்னும் பல ஆண்டுகள் வாழத்தக்க தைரியத்தை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நூலைக்கு உள்ளே செல்கின்றேன். முதலில் நூலின் வடிவ அமைப்பை பற்றி சொல்லிவிட்டேன். 20 பக்கங்களை கொண்ட ஒரு கைநூல், பாலர் புத்தக அமைப்பு கொண்டது. அதை ஏற்கனவே சொல்லிவிட்டேன். காரணம் தான் எழுதி கொண்டு வந்த காரணம், கையில் சுருட்டி கொண்டு போகணும். யார் சுருட்டுவார்கள் உங்களுக்கு தெரியும். யாழ்ப்பாணத்திலே டியூஷன் வகுப்பு போவார்கள் பிள்ளைகள். பல பிள்ளை பக்குவமாக புத்தகங்களை கொண்டு போவார்கள். சில மாணவர்கள் என்ன செய்வார்கள், இதை கொண்டு என்ன செய்வார்கள் தெரியாது, விட்டுவிட்டு போவார்கள். சரிதானே, இதெல்லாம் அவர் பார்த்திருக்கின்றார். ஆனபடியால் தான் இத்தகைய மாணவர்களுக்கு ஏற்ற வகையில் இந்த நூலை தந்திருக்கின்றார். 20 பக்கங்கள் தான் ஆக. முகப்பு வாசகம், இந்த நூலினுடைய முகப்பு வாசகத்தை பார்த்தீங்கன்றால் Vidiyal விருப்பத்தோ ரெண்டு வரி தான் பாருங்க. புத்தகத்தோட முதல் பக்கத்தில் இரண்டு இரண்டு வரி தான். ஆனால் 20 பக்கத்துக்குரிய கனதி. ஏய் இங்கே வா அன்று கூப்பிடாமல், தம்பி இங்கே வாங்கோ, விருப்பத்தோடு பாருங்கள், விருப்பத்தோடு பாருங்கள், திருந்தலாம் திருத்தலாம் பாருங்கள். ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் வந்து திருந்துங்கோ, திருந்திய பிற்பாடு மற்றவர்களை திருத்துங்கோ. பாருங்கள், பல விஷயங்கள் இரண்டு வாக்கியத்திலே இருக்கிறது. அருமையான வாசகம், அருமையான முகப்பு வாசகம்.
அடுத்து அறிமுகம். அந்த அறிமுகத்திலே வாசகரை முன்னிலைப்படுத்தி புரிந்து கொள்ளுங்கள், அதை நான் சொல்லுறேன். அவர்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள். என்னதை புரிந்து கொள்ளுங்கள்? அந்த உத்தி பாராட்டத்தக்கது. மதுப்பிரியரை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். பாருங்கள், நீங்கள் அவர் என்ன செய்கிறார் என்றால், மதுவால் பாதிக்கப்பட்டவர்களை வகுப்பிலே வைத்துக்கொண்டு இந்த புத்தகத்தை கொடுக்கின்றார். அன்பர்களே, நீங்கள் தயவு செய்து இதை வாசியுங்க. என்ன இருக்குது? மதுப்பிரியரை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அல்ல, வெளியிலிருந்து குடிப்பவர்களை பற்றி என்றது பாருங்க. இவர்களுக்கு அதுவும் ஒரு உளவியல் தான், அதுவும் ஒரு உளவியல் தான். மது அருந்துதல் எத்தகைய பாதிப்பை தோற்றுவிக்கின்றது என்பது பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நீங்களாக தெரிந்து கொள்ளுங்கள். மது அருந்துவதால் தனி மனிதன், குடும்பம், சமூகம், தனி மனிதன், குடும்பம், சமூகம் எவ்வாறு பாதிப்புக்கு உள்ளாகிறது பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நீங்களே யோசியுங்க. பாருங்கள், நாங்கள் வகுப்பில் படிப்பிக்கிறவை தான் கொடுத்து விட்டு சொல்லுவோம், நீங்கள் மேற்கொண்டு பாருங்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்களே யோசிங்க, உங்களோட வீட்டை பாருங்கோ, உங்களோட நண்பரை பாருங்கோ, இந்த ஊரை பாருங்கன்னு சொல்லுகின்றார். இது மூணு பற்றி ஒருவன் முதல் வீட்டை பற்றி யோசித்தாலே நிப்பாட்டிக் கொள்ளலாம். சரி, வீட்டை யோசித்த பிற்பாடு உறவினரை, நம்முடைய உறவினரை யோசிக்க வேண்டும். அப்பா, அம்மா, மாமன், மாமி, அண்ணன், தங்கை என்று உறவினரை எவன் ஒருவன் தன்னையும் தன் குடும்பத்தினரையும் நேசிக்கின்றானோ அவன் நிச்சயமாக உறவினரையும் நேசிப்பான். உறவினரை நேசிப்பவன் நிச்சயமாக சமூகத்தை, நாட்டை நேசிப்பான் என்ற அடிப்படையிலே உங்களுடைய இந்த பாடம் நடைபெறுகிறது. இப்புத்தகத்திலிருந்து விடுதலை பெறுவதால், இப்பழக்கத்திலிருந்து விடுதலை பெறுவதால் மகிழ்வான குடும்ப வாழ்வு, சமூக விழிப்புணர்வு, மனிதநேயம் வலிவடைவதை புரிந்து கொள்ளுங்கள். மிக சுருக்கமாக அவர் சொல்வது விஷயம் இல்லை. அதை நீங்கள் திருந்திக் கொண்டால் அடுத்தது முதலாவது பாடம், கொஞ்சம் கேளுங்கோ தம்பி தங்கை, கொஞ்சம் கேளுங்கோ. நான் உங்களை நீண்ட நேரம் வைத்திருக்க மாட்டேன், கொஞ்சம் கேளுங்கன்னு போட்டு ஒரு என்ன சொல்கிற பாருங்கள். மதி கட்டிடும் மது அருந்தாதீர்கள். கொஞ்சம் கேளுங்க, நான் சொல்ல மட்டும் நீங்கள் குடியுங்கோ பிரச்சனை இல்லை, பாவியுங்க பிரச்சனை இல்லை, ஆனால் நான் சொல்வதையும் கேளுங்கள். மதி கட்டிடும் மது அருந்தாதீர்கள். இது போனால் அப்புறம் என்ன நடக்குன்னு தெரியாது தானே. மதி கட்டிடும், அதான் முதல் அடி. மதி ஏனென்றால் நாங்கள் தண்ணி போட்டால் பாவனை போட்டால் எது என்ன பேசுகிறோம், எங்கே நிற்கிறோம்னு தெரியாது. அதைத்தான் நான் முதல் எடுத்து எடுப்பிலேயே சொல்லியிருக்கிறார். மதி கட்டிடும் மது அருந்தாதீர்கள், மனதார நம்புங்கள். நான் சொல்வது மனதார, உள்ளத்தால் சிந்தனையால் யோசித்து நான் சொல்வது மனதார நம்புங்கள், மது அருந்தாதீர்கள்.
வீம்பு பேசி வாழ்வை வீணடிக்காது. போதை பஸ்ஸில் ஈடுபட்ட ஆட்கள் உங்களுக்கு தெரியும், நாம் எல்லோரையும் பார்த்திருக்கிறோம். என்ன அவர்களுக்கு எத்தனை வாயின்னு தெரியாது, அந்த அளவுக்கு பேசுவார்கள். என்ன பேசுறேன்னு தெரியாமலே பேசிக்கொண்டிருப்பார்கள். என்ன வீம்பு பேசி வாழ்வை வீணடிக்காதீர்கள். போலி நோக்கி பயணித்து வாழ்வை காலியாக்காது. அருமையான இது அந்த முதலாம் பாடம் நேரடியாக சொல்லுகிறார். மிக சாஃப்ட்னு சொல்லலாம், மிக மெதுவாக, சரியா அரவணைப்பாக இந்த வாசகங்களை, இந்த 4 வாசகங்களை வாசித்தாலே கொஞ்சம் யோசிப்பார்கள். ஏன்னா ஆசிரியருக்கு முன்னும் ஒரு மத குருவுக்கு முன்னுக்கு இருந்து இதை கேட்பவர்கள் கொஞ்சம் செவி மடுப்பார்கள் தான். பெரும் போதனை ஒன்றும் இங்கே இல்லை, பெரும் போதனை ஒன்றும் நீங்கள் செய்வது போல பெரும் போதனை ஒன்றும் இல்லாமல் மிக சுருக்கமாக பளிச்சென்று சுருக்கென்று ஏறத்தக்க வகையிலே இந்த சொல்லியிருக்கின்றார். இரண்டாவது பாடத்தினுடைய தலைப்பும் மதுவும் மதமும், ரெண்டுக்கும் பொருந்தாத ஒரு விஷயத்தை எடுத்து மதுவும் மதமும் என்று சொல்ல எல்லாம் சொல்ல மாட்டோம், கொஞ்சம் தான் சொல்ல போகிறோம். சரிதான். இப்படி 4 பெரும் பாவங்கள் என்ன? 4 பெரும் மாமிசம், அதுக்கு நான் உடன்பாடு இல்லை. மாமிசம் உண்ணல், மது போதைப் பொருட்கள் பாவனை, மச்சம் சாப்பிட்றது, போதைப்பொருள் மது பாவிப்பது, சூதாட்டம், தவறான உறவுகள், தண்ணி போட்டால் இவ்வளவும் வரும். இவற்றையெல்லாம் விடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு போகிறார். இங்கே கட்டளை போட்டார், ஆழமாக உள்ளே போகாதீங்க. சரி, இந்த குடிப்பழக்கம் போதை பழக்கம் எப்படி வரும்? தோழர்மாரோட போய் ஐயோ நான் குடிப்பதில்லை, நான் போய்ப்பதில்லை என்று சொன்னாலும் சிச்சி அதை கொஞ்சம் குடி, அது ஒன்று இருக்கான்னு சொல்வார்கள். என்ன உளவியல் ஐயா இது? அதை எடுத்து வந்து இவர் இங்கே எழுதுகிறார். குறைந்த அளவு பாவித்தாலும், குறைந்த அளவு அல்லது ஒரு முறை பாவித்தாலும் சரி, குறைந்த அளவு பாவித்தாலும் ரெண்டும் ஒன்று தான் பாவித்தாலும் தற்கால மூளை செயற்படும் விதத்தில் எதிர்மறை மாற்றம் ஏற்படும். சரி, உடனே ஒரே தலையடி, நீ கொஞ்சம் எடுத்தாலும் சரி ஒரு முறை எடுத்தாலும் சரி மூளையில் அடிக்கத்தான் செய்யும் என்ற ஒரு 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 பெரிய அடியை மாணவர்களுக்கு கொடுக்குறார். மற்ற இப்பொழுது உங்களுக்கு தெரியும், கனடாவில் வாழுகின்ற நாங்கள் ஒவ்வொரு நாளும் TV 24 திறந்தால் குறைந்தது 2 கார் விபத்துக்கள் அல்லது பல கொலைகள் இல்லையா? காரணம் இந்த இரண்டும் தான். முக்கிய காரணம் இந்த இரண்டும் தான். ஒன்று பாவனை, மது, போதைப்பொருள் அல்லது மதுவாக இருக்கும். இதற்கு மேலான இப்பொழுது திட்டமிட்ட தற்கொலைகள் குறைந்து கொண்டு வருகின்ற காலகட்டத்தில் இங்கே எங்களுடைய நாட்டிலே இவையெல்லாம் அழகாக சொல்லிக்கொண்டு போகிறார். இவ்வாறு இந்த புத்தகத்தை நீங்கள் யார் யார் சிகரெட் பற்றினமோ, யார் யார் போதையை பாவிக்கணுமோ அவர்களுக்கு தம்பியை மொக்க கிஃப்ட் தர போகிறேன் தயவு செய்து கொடுங்கள், தயவு செய்து கொடுக்க வேணும். இதை பற்றியும் நீங்கள் ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கொண்டு, கிடைக்காது, கொஞ்சம் புத்தகம் தான் வந்தது, கிடைக்காது. நீங்கள் இதை ஃபோட்டோ காப்பி எடுத்துக்கொண்டு யாரை ஒரு ஆளை திருத்தினாலே போதும். நாங்கள் ஒரு குடிப்பழக்க போதை வசதியில் உள்ள ஒருவரை திருத்தினாலே ஆத்ம திருப்தியாக இருக்கும். அவருக்கும் கொடுக்க.